நீயும் நானும் அன்பு கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம் ஆயுள் காலம் யாவும்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய எல்லிய கப்பல்ஸ் லெக்சர். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருளுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். ஸோ லவர்ஸ் டே அன்னைக்கு வந்து நம்ம கேக் கட் பண்ணிக்குவோம். லவர்ஸ் டே அன்னைக்கு வந்து நம்ம வெளியில் போவோம். நைட்டு வந்து ஸோ கேக் வெட்டுவோம் அப்படிங்கிற ஐடியா பண்ணியிருக்கேன். ஆனால் நாளைக்கு நீங்கள் பார்க்குற வீடியோ தான் செம்ம செம்ம என்ஜாய் பண்ண போகிறாங்க. அருளுக்கே தெரியாது நான் எங்கே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு செம்ம பிளேஸுக்கு கொஞ்சம் லாங் ட்ரைவ் பண்ணி போகிறோம். அவளுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து நைட்டு இப்போ கேக் கட் பண்ண போகிறோம். இப்போ தான் வாங்கிட்டு இப்போ தான் உள்ளே வந்து நிற்கிறேன். கரெக்டாக அவங்க உள்ளே இருக்காங்க. உள்ளே ஏசியை போட்டு தூங்குறாங்களா இல்லை செல்லு தான் நோண்டுவாங்க மேக்ஸிமம். ஸோ நீங்கள் நம்ம கேக் நைட்டு வந்து கேக் கட் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். யாரும் கதவெல்லாம் பூட்டி யாருமே இல்லை. அருளே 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 அருளே,
என்னடா என்னது வீடியோவா? எதுக்கு
வீடியோ தான் எடுக்கிறேன். எதுக்கு எடுப்பேன்? ஸோ கேக் கட் பண்ண போகிறோம்.
நினைச்சேன் நினைச்சேன் உண்மைக்கே நினைச்சேன்.
என்னதுன்னு கடைக்கு போகிறோம்.
கேக் இவ்வளோ நேரம் ஆகி கேக் வாங்க போறியோ
இதெல்லாம் மேட்டரில் கேக் கட் பண்ணுறது யார் வேணாலும் கேக் கட் பண்ணலாம்.
தான்.
நாளைக்கு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் சர்ப்ரைஸாக.
நீ 2-3 நாளா இதான் சொல்லிட்டு இருக்க. என்ன
சொல்லுவேன், 2-3 நாளைக்கு இப்படி தான் சீன் போட்டுக்கிட்டு இருப்பேன். கூப்பிட்டு போகிறேன் கூட்டு.
நீ எந்த இடத்துக்கு கூட்டு போற நானும் பாக்கேன். மொக்கையா மட்டும் ஏதாவது கூட்டு போன நீ செத்த.
நான் தான் சொல்கிறேன்ல, செம்ம என்ஜாய் பண்ணுவேன், செம்ம ஜாலியாக இருப்பேன்.
ம்
அப்புறம் என்ன சொல்லலாம், செம்மையாக. அதான் நான் குழு கொடுத்துட்டேன், குளிக்க போகிற இடம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோ, நீ திங்கிறதுலேயே இரு.
பீச். சரி வா கேக் கட் பண்ணலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து என்ன டேட் நாளைக்கு வரப்போகுது?
இன்னைக்கு இல்ல நாளைக்கு.
ஸோ நைட்டு 12 மணி ஆனால் ஓகே.
இன்னைக்கு 13
என்ன டேட் வரப்போகுது?
வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம், லவ்வர்ஸ் டே. எஸ்,
அது லவ் பண்ணுறவங்களுக்கு. ஸோ நம்மளும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நானும் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன லவ் பண்ற, தர்ஷுக்குட்டியும் லவ் பண்றோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமாம், நான் எல்லோரும் கேட்பீங்க, முக்கியமாக சொல்லிக்கிறேன், தர்சன் எங்கேன்னு கேட்பீங்க. தர்சன் வந்து நாங்கள் அங்கே தான், அங்கே இருக்கான் தாத்தா, சி ஐ மீன் கிளம்பணும்னு சொல்லியிருந்தேன்.
ஏன்னா நாளைக்கு காலைல இவன் வெள்ளனே கிளம்பணும் அப்படின்ட்டான்.
அதனால் அவன் வேணான்னு சொல்லிட்டு அவனை அங்கே தூங்க போட்டாச்சு.
ஏன்னா எப்படியுமே அந்த வீட்டு வழியில தான் போகணுமா, அதனால
போகணும். நான் அப்படியே அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே நான் அப்படியே போயிடுவேன். ஏன்னா அந்த லைன் தான். நான் அதனால் தர்சனை வந்து இந்த தடவை கேக் கட் பண்ணேன். இப்போ தர்சன் இல்லை. ஸோ அவன் எப்போதும் நம்ம கூடயே இருப்பாங்கிற ஒரு நம்பிக்கை. பட் அதனால தான் பேர் கூட எழுதாமல் கேக்கில் வாங்கிட்டு வந்திருக்கேன். கோச்சிக்காத.
ஓகே.
அதில் என்னென்னா கேக்குமே உனக்கு பிடிச்ச கலர் தான் வாங்கியிருக்கேன்.
சரி ஓப்பன் பண்ணவா?
ஓப்பன் பண்ணுங்க. நான் வரல.
ஏன்
அன்பாக்ஸா பண்ணுங்க.
Unboxing video.
Unbox video பண்ணுங்க.
என்ன ஃப்ளேவர்?
ஆனால் நீ கேக்கை பார்த்தோன்னையும் எங்கே போகிறோம், எங்கே கூப்பிட்டு போகிறேன், அதை பற்றி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாருல்ல.
டார்க் பிளாக் ஃபாரஸ்டா? ஸோ நீ எனக்கு வந்து தூத்துக்குடின்னு நீ சொல்ற, தூத்துக்குடி சைடுன்னு சொல்லிட்ட.
சர்ப்ரைஸாக கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னேன். சரி, ஓகே.
அப்படிங்கிற போது எனக்கு பீச் தான்.
பீச்சா?
பீச் தான் எனக்கு தோணும்.
ஓ, தூத்துக்குடியில் பீச் மட்டும்தான் இருக்கா? எப்படி இருக்குது கேக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இது ஆர்டர் போட்டு வாங்கினது.
ஹார்ட் போட்டு.
ஸோ இது நார்மல் கேக்கு. நம்ம வீட்டில் பிரிட்ஜ் இல்லாத காரணத்தினால நம்ம நார்மலாக கேக்கு தான் வாங்க முடியும். ஏன்னா வேஸ்ட்டாக போயிரும்ல காலையில். ஸோ நம்ம 2 பீஸாக சாப்பிடுவோமா?
ஓகே ஓகே ஆ சூப்பர்டா பட்டுக்குட்டி வா.
நல்லா இருக்கா? இதெல்லாம் பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. நாளைக்கு நீ பண்ண, நான் நாளைக்கு கூட்டு போகிற இடம் தான் உனக்கு சர்ப்ரைஸு.
இரு நான் தூக்கி காட்டுறேன் கேக்க.
நான் நாளைக்கு போகிறத பற்றி பேசிக்கிறேன். நானே செம எக்ஸ்பெக்ட், எப்படி சொல்கிறது, அது எக்ஸைட்டாக இருக்கேன்.
எக்ஸைட்டடா இருக்கேன்.
நாளைக்கு அந்த இடத்துக்கு போக போகிறோம், புது இடம், புது ஊர்.
எனக்கு தெரியலடா, நீ உனக்கு சர்ப்ரைஸே கொடுக்க தெரியாது. ஆனா நீ கொடுத்த பெஸ்ட் சர்ப்ரைஸ், இந்த பெஸ்ட் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸு கொடுக்க தெரியாதா? ஏய், நான் லவ் பண்ணும் போதே உனக்கு கொடுத்துருக்கேன்.
ஆமா, ஆக்சுவலி அதை நான் சொல்லணும், எனக்கு தெரியும்.
உங்கள் வீட்டுக்கு மாடிக்கு வந்திருக்கேன்.
எப்பனா
ரெண்டாவது இதுக்கு உலகமே அதுக்கு மேலே ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். உன்னுடைய ஃபோட்டோவை நெஞ்சில் குத்தி செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன்.
உண்மைதான் உண்மை.
சர்ப்ரைஸ் கொடுக்க தெரியாது எனக்கா?
இன்னைக்கு நான் தானே உனக்கு எதுவுமே பண்ணல.
நீ எனக்கு எதுவுமே பண்ண மாட்டே. எல்லாருமே அப்படி தான், யாருமே எனக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ஏன் நீ பேச்சு வாக்குல நீ கவுண்டர் நீ. சரி ஓகே, எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே wish you happy Valentine's Day, wish happy new இயர்னு சொன்னோமே, விஷ் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. நீ இந்த ஸ்டாண்ட் வை வா. ம் வா.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நைட் நேரம் எடுக்கிறோம், அதனால் யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம். ஆமாம், நான் இன்னைக்கு நடக்கிறத நான் பேச மாட்டேன். கேக் வெட்டுறதுலாம் அது ஓம்பாடு. எனக்கு நாளைக்கு கூட்டு போகிற இடம் உனக்கு கூட்டு போவா வேணாமா? செலவாகும், காசு இல்லாத நேரத்தில் செலவாகுது, பரவாயில்ல.
கூட்டு போடா,
ஆனால் அதோட சந்தோஷம் வந்து வேறு லெவலில் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
கூட்டு போன்ட்டேன், கழுத்து அறுத்துருவேன்.
ஓகே, எல்லாருமே போகிறோம். நான், அருள், தர்சன், இவங்க அப்பா அம்மா, 4 பேர், 5 பேர் போகிறோம். ஸோ இங்கே 5 பேர் மட்டும் தான் இருக்கோம். அதனால் 5 பேர் மட்டும் தான் போகிறோம்.
என்னோட ஹார்ட்
நாட்டில் ஒன்றுமே இல்லையே. சப்பு புச்சு புச்சு சப்பு புச்சு புச்சு புச்சு.
ஹார்ட்ல நீ தான் இருக்க, அதனாலதான் சப்புன்னு இருக்கு. நீ ஹார்ட்ல இருக்கிறதுனால சப்புன்னு இருக்கு.
ஆ, கேக் கட் பண்ணு.
ஸோ
தர்சன் இல்லை. ஸோ தர்சன் வந்து எங்கள் பின்னாடி இருக்காரு.
தஷ்குட்டி இருந்தா
அதனால் எங்கள் கூடயே இருக்கிற மாதிரி தான் அவர். கட் பண்ணு.
என் கணவர்.
எல்லாருக்குமே காதலர் தினம் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு எல்லாருமே எல்லா இடத்துக்கும் போவீங்க. பத்திரமா சேஃபாக இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
எஸ்,
சண்டை வரும், லவ்க்குள்ளே சண்டை 1000 வரத்தான் செய்யும். சண்டை தான் லவ், லவ் தான் சண்டைங்கிற மாதிரி நாங்களாம் அவ்வளோ சண்டை போட்டிருக்கோம், சொல்ல முடியாத அளவுக்கு சண்டை போட்டிருக்கோம்.
சண்டை. எஸ், சண்டை பிரேக்கப் அளவுக்குலாம் சண்டை போட்டிருக்கோம்.
வீட்டை சும்மா சண்டை, அது லவ் சண்டை, எல்லாருக்குமே தெரியும். லவ் பண்ணுறவங்களுக்கு வெளியில் போக முடியாது.
எஸ்
இவங்களும் வெளியில் நான் விட மாட்டேன், என்னையும் அவங்க வெளில, அந்த அளவுக்கு சண்டை நடக்கும் அடிக்கடி.
எஸ்,
அது ஃபஸ்ட்டு லவ் பண்ணும் போதெல்லாம் வராது, அது போக போக தான் சண்டை வரும். ஆ ஆ ஆ சொல்லு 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 சொல்லு.
என்னைக்கு உங்களுக்கு லவ் ஸ்ட்ராங்? அப்புறம் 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 என்ன ஒண்ணும் இல்ல.
அப்புறம் அப்புறம் என்ன? அப்புறம் ஒன்றுமே இல்லை.
என்ன இப்படிதான் நடக்கும். அது மாதிரி நிறைய படத்தில் உள்ள மாதிரி தான்.
ஸோ உங்க எல்லா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். முக்கியமாக பாய்ஸுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ரொம்ப பேசிடாதீங்க, கொஞ்சமா பேசுங்க.
இல்லை பாய்ஸுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். என்னன்னா, நீங்கள் லவ் பண்ணும் போதே ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி அவங்கள பார்த்துக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்வேன். நீங்கள் லவ் பண்ணும்போது ஜஸ்ட் லைக் தட்டுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க.
அப்படி கிடையாது.
ஏன்னா நான் ஷட் அப் your mouth, நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஷட் அப் பண்ணுங்க.
எல்லாருமே வந்து நீ தேவையில்லாம பேசுற, அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றதை கேளு.
ஸோ அதனால நான் ஒன்றே ஒன்று பாய்ஸ், நான் பாய்ஸுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், இது மட்டும்தான்.
எங்களுடைய அனுபவ
ஏன்னா கேர்ள்ஸ் வந்து நீங்கள் லவ் பண்ணும்போது, அதாவது எல்லா கேர்ள்ஸுமே சொல்கிறது, நீங்கள் லவ் பண்ணும்போது ஒரு மாதிரி இருந்தீங்க, இப்போ நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க. கேர்ள்ஸ் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா நானுமே பட் அதான் சொல்லேன், லவ் பண்ணும்போது அப்படி கவிதை தாங்க, பிக்கப் லைன் தாங்க எல்லாமே, எல்லாமே பிக்கப் லைன் தான். அருளி நீ இல்லாட்டி நான் செத்துருவேன் அருளி, எனக்கு இப்படி ஒரு பொண்ணா என்ன அருளி ஏன் அப்படிமா. டேய் இப்போ ஏதாவது ஒரு பிக்கப் லைன் சொல்றானா அதெல்லாம் உன்னை உஷார் பண்றதுக்காக சொன்னதா, இப்பதான் நீ உஷார் ஆயிட்டியே அப்படிங்கிறாங்க.
இப்பதான் என் கூட ஏறிட்டியே,
இங்க பாத்தீங்களா?
சும்மா திங்கிறேன். இன்னொன்று வந்து அப்படிலாம் கிடையாது.
சும்மா சொன்னேன், ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான். ஸோ ரொம்ப பேசாதீங்க.
பேசுங்க, ரொம்ப பேசாதீங்க. ரொம்ப நேரம் எடுத்து பேசுனீங்கன்னா அடுத்து என்ன பேசணும்னு தெரியாம நீங்க கண்டிப்பா முழிப்பீங்க. அது எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்றது உண்மையா இல்லையா?
இன்னொன்னு என்னன்னா, பேசுங்க. என்ன சொல்றது, நீங்க பேசும்போது சண்டை வருதுன்னா அது வந்து லவ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அப்பதான் உங்க லவ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
ரெண்டு பேராலையுமே ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் இருக்க முடியலைன்னு அர்த்தம். எப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப சண்டை போடுறாங்களோ அப்ப புரிஞ்சுக்கோங்க, அவங்களால நீங்க இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா நான் வந்து இவன்ட்ட ரொம்ப சண்டை போடுவேன், எதுக்குன்னே தெரியாது சண்டை போடுவேன். அப்ப எனக்கு தோணுச்சு, இவன் எல்லாமே என்னால எப்பயுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்ப வரைக்கும் நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல.
இப்ப வரைக்கும் இம்சை ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல அப்படி இல்ல, இல்ல அப்படி இல்ல.
இப்ப வரைக்கும் இம்சை ஒட்டிக்கிட்டு இருக்குங்கிற. இல்ல இல்ல,
இப்ப வரைக்கும் இவ வந்து ஒரு நாள் எங்க போனாலும் 10 ஃபோன் பண்ணுவேன். நீங்க நம்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல.
அது உண்மை உண்மை.
பக்கத்துல கடைக்கு எங்க போனாலும் 10 வாட்டி ஃபோன் பண்ணுவேன் இவனுக்கு நான்.
நான் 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 தான் எரிச்சப்பட்டு இவளை திட்டுவேன், என்னடா போட்டு உயிரை எடுக்கிறான், அம்மா போன் அடிச்சு
ஆனா எனக்கு வந்து ஒரு நிமிஷம் என் பக்கத்துல இல்லைனாலும் கூட நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். நான் 10 வாட்டி ஃபோன் பண்ணுவேன். தம்பியை கூட எங்கேயாவது போய் ஒரு நிமிஷம் லேட்டானா நான் ஃபோன் பண்ணிட்டே தான் இருப்பேன். ஃபோன் பண்ணுவேன், எங்க இருக்கேன்னு சொல்லணும். அதே மாதிரி ஏதாவது கார் எடுக்க போனாலும் சரி, பைக் எடுக்க ஏதாவது வேலை விஷயமா வெளில போனாலும் சரி, 10 100 வாட்டி ஃபோன் பண்ணி கேட்பேன்,
வண்டியில போய்கிட்டு இப்பதான் கிளம்பி ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி போயிருப்பேன், போன் அடிச்சிருவா. வண்டியை நிப்பாட்டி பேசுறதுக்குள்ள ஏடி இப்போ தாண்டி கிளம்புனேன்.
எங்க போய்கிட்டு இருக்க? அதே மாதிரி இவன் ஃபோன் எடுக்கலன்னா எனக்கு உயிரே கையில இருக்காது. ஃபோன் எடுக்கிற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஃபோன் எடுத்து பேசணும், பேசினாதான் எனக்கு கொஞ்சம் அப்படியே நிம்மதியா இருக்கும்.
சரி ரைட்டு, ரொம்பலாம் பேச வேணாம் சரியா? கேக் கட் பண்ணுமா?
எல்லாருமே happy Valentine's day. Cake cut பண்ணுங்க.
எல்லாருமே நாளைக்கு வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். லவ்வர்ஸு, ஐ மீன் வருங்கால மனைவியாக இருக்கலாம். ஸோ எல்லாருமே பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க. அடி வாங்குறது வந்து பொண்ணு வீட்டில் தான் இருக்கும்.
பொண்ணுங்க தான் அடி வாங்குவோம்.
ஆம்பளை ஜென்ஸ் வீட்டில் வந்து யாரும் அடி வாங்க மாட்டீங்க. மேக்ஸிமம் அடி வாங்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா இப்போ எல்லாருமே அப்படி. கைத்தட்டு கைத்தட்டு.
Happy Valentine's Day to you.
யாரும் இல்லை, அதனால் நாங்கள் ரெண்டு பேர் தான் வெட்டிக்கிறோம். கேமரா எடுக்கிறது கூட ஆள் இல்லை இந்த தடவை.
நான் உனக்கு குட்டி விடுறேன். என்னடி குட்டி?
ம், அவ்வளோதான் கேக்கு. ம் ம் ம்.
மூஞ்சில பூசக்கூடாதான்.
நீ இனிப்பு சாப்பிடக்கூடாது, நீ டயட்டில் இருக்க. அடி. ம்
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
ம்
ஹக்கி
ம்.
தாங்கப்ல.
உங்களுக்கு லைட்டாக அப்படி இப்படி சும்மா சும்மா அப்படி அப்படி சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கு கேக்குதாங்க.
வேறு என்ன பண்ண முடியும்? உங்கள் செல்லுக்குள்ளே இருப்பீங்க, செல்லுக்கு வெளியில் இருப்பீங்க, நாங்கள் செல்லுக்குள்ளே.
எடுத்து சாப்பிடுங்க. இங்க பாருங்க, இருங்க இருங்க. இதோ இவனோட ஹார்ட்டை நான் தோண்டி எடுத்துட்டேன்.
ரைட், ஓகே. நாங்கள் லைட்டாக சின்னதாக கேக் வெட்டுறோம். நீங்கள் நாளைக்கு எங்கே உங்கள் லவர்ஸோடையோ உங்கள் ஹஸ்பண்டோடையோ அப்புறம் யார் உங்கள் மாமாவோடையோ உங்கள் ஒய்ஃபு கூடயோ யார் கூடயோ, ஆமாம்,
உங்க ஒய்ஃபோடையோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ சிங்கிளா இருக்கோன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்க நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் நிறையா முடிவு எடுத்து வச்சுருக்கோம். அது எல்லாமே எல்லாமே மாறும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நான் இதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நாளைக்கு என் மனைவியை கூட்டிட்டு நான் ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு இடம்.
பாப்போண்டா டே.
பார்ப்போம், நீ தான் பார்க்க தான் போகிற. ஸோ இன்றைக்கி வந்து கேக் கட் பண்ணியாச்சு. நாளைக்கு நான் வந்து கேக் கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இங்கே எப்படி இடம் இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணால், புது இடம், புது பிரான்ச். ஸோ அது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம எதனாலும் சொல்லலாம். நாளைக்கு வீடியோ போடுவோம், அதை நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. சரியா? என்னவா இருக்குமா? நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன் பாரு. ஓகே, நல்லபடியாக கேக் கட் பண்ணியாச்சு. ஸோ அருளுக்கு வந்து ஒரு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ். இவளெல்லாம் என் பையனுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். அவன் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு
இவன் தான் சொல்றான், உனக்கு இல்லைனாலும் பையன் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கிறான்.
எஸ், நான் என்ஜாய் பண்ணுவேன், என் பையன் என்ஜாய் பண்ணுவேன். இவன்
ஜூவா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
ஜூனா இல்லை, தூத்துக்குடியில் எது ஜூ எனக்கு தெரில. தூத்துக்குடியில் இருக்குதா என்னன்னு தெரில. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக நாங்கள் போகிறோம். தூத்துக்குடிக்கு தான் வரோம். அது ஆல்ரெடி ஒரு லைவ்லேயே சொல்லியிருப்போம். தூத்துக்குடி தான் வரோம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் இங்கே வாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சரி, ஓகே, நம்ம வந்து கேக் கட் பண்ணியாச்சு. எல்லாருமே சேஃபாக நாளைக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய கப்பல் லெக்சரல்.
சரிங்க மனே, உங்களுடைய இலை கபிள்ஸ் லெக்சரல். பாய்.
பாய்.